சொல் என்ன முக்கியமான விவரம் பேசணும் ஒரு மனசன் கூப்பிட்ட போறதா என்ன ஒரு இருபத்தி அஞ்சு பாக்கி அப்படி நிக்க உட்கார் என்ன சரி பண்ணி டாக்ஸ் ஒரு எழுபத்தி எடுப்பா ரூபாய் வேலைக்கு இருக்குற கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு சொல்ல பண்ணுவீங்க

உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு உரிவிக்கு ஐயா ஐயா ஒரு தடவை உருவிக்கு ஐயா ஐயா தெய்வீக சிரிப்பு ஐயா உங்க சிரிப்பு ஐயா வீட்டுக்கு நான் கூட்டி போறேன் ஐயா குடுக்கா இதெல்லாம் நீங்க தூக்கா தாண்டா தூக்குவேன் என்ன இந்த சந்தோஷமான காட்சி கிடைத்துறது காட்சியா இது என்ன மைசூர் தசரா பண்டிகையா

பூனையை கடிச்சு தின்ன மாதிரியே நிக்கிறான் பாரு ஒருத்தன் தான் ஐயாவோட பையன் இன்னும் பாக்கணுமா பாரு இந்த வைத்தியருக்கு வேற வேற இல்ல அவனோட பொழப்புக்காத அப்பப்ப எதாவது கலை குடுத்து போலாம் என் ஊசம் எடுக்கலையா யாரு ஆமா அடகா ஏன் அங்கேயோ பண்ணிட்டிருக்குற உள்ளவா யாரும் புதுசா இருக்கு ஐயா பாக்கு சொன்னாருங்க கூட்டியா அப்படியா உட்காருங்க லக்ஷ்மி என்னங்க ரெண்டு டம்ளர் மோர் குண்டா தம்பி யாருன்னு சொல்லலையே உங்களுக்கு ஏதாவது சுருங்க நெருங்க சொந்தம் சொன்னாருங்க சார் நீங்களே நெருக்கிக்க நீங்க பெரியப்பா என்ன தெரியல என்ன பெரியப்பாது ஊர்ல யாரு என்ன பார்த்தாலோ அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க தெரியலையா நீ யாரு என்ன சொல்ற பெரியப்பா நான் தான் உங்க தம்பி சவுந்தரபாண்டியனோட பைய சிவா தங்கச்சி கல்யாணம் உங்க எல்லாரிய அழிச்சிட போறன்னு வந்திருக்கேன் தம்பி லட்சுமி உள்ள கொண்டுட்டு போ உள்ள கொண்டுட்டு போ ஏய் யார் வந்தாலும் கூட்டிட்டு வந்தறடா எவன் என்னனக்கு தารிக்கசுல குடி போறியா என்ன வரக்கு போது சாமி இது வாங்கிட்டு வா ஏய் சொந்தக்காரங்கள பாக்கனும் என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போலாம் தான் வந்திருக்கு நீங்க தான் அதுக்கு உதவணும் ஊருக்கே பெருசு அதுவே உள்ள உள்ளோட மாட்டேங்குது வேற யார்கிட்ட போறதே வேணா ஒண்ணு செய் கொண்டு வந்திருக்கிற பத்திரிகையில ஒண்ணு கூடு கல்யாணம் தண்ணிக்கு அவங்க கிட்டயாவது பத்து ரூபாய் கடன் வாங்கியாவது ஒரு தந்தி அடிக்கிற என்ன எப்படி சொல்றீங்க வேணா எஸ்டடி பேசுமா உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணு சென்டிமெண்ட் டச் பண்ணி தாயா மடக்குறீங்க ஆம்பளைங்க இருக்கிற வீட்டுக்கு போனா அடிதடியா இருக்குது சென்டிமெண்ட் மேட்ச் ஆகுற மாதிரி பொம்பளைங்க இருக்கிற வீட்டுக்கு போவோமா Bye.

பட்டணத்திலிருந்து வந்திருக்காரு பார்வையிலே போட்டு தாக்குறீங்களா தாக்குங்க இந்த காலத்து பொண்ணுங்க வெக்கப்படுறதுக்கு இவ்வளவு விவரம் சொல்ல வேண்டியிருக்கு அது இருப்பா அவசரப்பட்டு அங்க வாங்கி கேட்டு போறாது முதல்ல அவங்க அம்மா வரட்டு உன்னை மருமதனா ஏத்துக்கிட்டா உள்ள போலாம் இல்லேன்னா இப்படியே வெளியே போயிடலாம் செல்வே உங்க அம்மா வர சொல்லுமா ஏத்துக்க மாட்டாங்க

அவரு இன்னும் சொல்லவே இல்லையே இப்போ சொல்லுப்பா என் பேர் சிவா உங்க அண்ணன் சவுந்தர பாண்டியோட மகன் சவுந்தர பாண்டிய மகனா ஏன் பா வெளியில நிக்கிற உள்ள வாப்பா அப்பா பத்து கோடி காட்டிட்டாங்க யாரோ சொந்தக்கார பையன் போல இருக்கு அநேகம் உனக்கு சொந்தக்காரனா தரப்பா ஏதோ நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கான் பட்டணத்துல இருந்து யாரோ சொந்த சொல்லிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களாம் அவங்க வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு பெரிய தாத்தா சொல்லிவிட்டாரு நான் வரேன்

சொல்ல என்ன வேகமா போகுது பாரு இந்த தெருவை நீத்துக்கலாம் சரி பாப்போலாம்

ஊர்ல தங்கறதுக்கு ஒரு இல்லையா இது வரப்பட்ட பாத்ரூம் வச்சா வீடு கட்ட மாட்டாரு உங்க வீடு என் வீடு தங்கலாமே இது கூட செய்யலாம் மனசில் வீடு எப்படிமா பிரமாதம் இது வீடும் சொல்லிங்க ஒரே ஒரு சவர்தா இருக்கு அங்க சார் வாங்கிட்டு யானை வாங்குற இல்லையா அது மாதிரி கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு கதை வாங்கிட்டேன் அப்புறம் கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு செவத்தை வச்சுட்டேன் இது லெஃப்ட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது ரைட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது பேக் இங்கேயும் ஒரு செவரு வைக்கிறேன் மேல கூரை போட்டா வீடு ஆச்சு இங்க பாரு இது படிக்கட்டு வருது மாடிக்கு போறதுக்கு இங்க இங்க டிவி வருது உட்கார்ந்து பாக்குறதுக்கு எப்பா தெரியாமல பெரியவங்க சொன்னாங்க வீட்டை கட்டி பாருன்னு எவ்வளவு கஷ்டம் சரி நீ உள்ள படுகிறியா வெளிய படுகிறியா வாங்களே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நீங்க தப்பா நினைக்கலனா அத கேட்கலம்மா கேளுமா நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னா தானே புதறி வளர் கேள்வியே கேட்காம ஒருத்தனே சொல்லி சொல்லி சொல்லித்தாரான் நாடு கேட்டு போச்சு கேளு கமான் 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 அது உங்க வீட்டுல

எதுக்கு நான் வம்பு அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேப்பீங்க நீ கல்யாண புரோகிராம் உங்ககிட்ட பொண்ணு கேட்க பின்ன பண்ணா கேட்பாங்க எட்ரா போட்டவ இது கொஞ்சம் நல்லா இருக்கே டீடைல்ஸ் கொடு இது பக்கத்து டவுன்ல வேலை பாக்குதுனே மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் டெய்லி லஞ்சம் மட்டும் ஆயிரம் ரூபாய் வருது இதை ஃபிக்ஸ் பண்ணா பிக்ஸ் பண்ணிடலாம் ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்க என்ன சிக்கல் இவ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கான் வெளியில வந்தவொடனே நீங்க எதிர்த்து நிக்கணும் இது சின்ன சிக்கலாடா இதான்டா சிக்கலின் எல்லையை இந்த கண்ணை மட்டும் கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட் பார்ப்போம் ம் ஆ ஓ இது நல்லா இருக்கே இது யாரு இது மிலட்ரி கார்டர் பொண்ணுன்னே ஆசரியானா குடும்பம் பக்கத்து இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ஆ ராஜபார்வை படம் பார்த்ததுலேருந்து ஆ கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்தா கல்லில் நிற்கிறா பிடிச்சிக்க இதை பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலாண்ணே ஆனால் கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே ஆயா

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்டில நீங்க நல்லவுமாரி தெரியலீங்க அதனாலதான் அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் குயிரா காதலிச்சு அதை சீதாங்க வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மழை உச்சியிலிருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா சேத்து போச்சுங்க நான் லபக்கன்னு ஒரு மரக்கலை எஸ்கேப் ஆயிட்டேன்

பாசமுள்ள தம்பிங்க ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாத அப்படியே மூச்சு நிறுத்திடுவேன் காதலியோட நினைவுலயே ஒரு வருஷம் வாய்ந்துட்டு அவன் நினைவன் அழிய வந்து சாக துடைக்கிறீங்க அந்த காதலையை நான் ரொம்ப பாராட்டேன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உன்னதாங்க பண்ணிப்பேன் ஐ லவ்யுங்க ஐ டூ ஐ லவ்யூங்க நான் இங்க இருக்கேங்க ஆஹ் ஆமா நிப்யா வயத்துல இருந்து நீங்க எப்படி படிச்சீங்க அதுங்களா பக்கத்திலேயே பாசம் உள்ள ஒரு தம்பி இருந்தாங்களே எங்க நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேன்னா ஆ வா தம்பி கரெக்டா ரைட்டுக்கு போமா அப்படியே திரும்பி நில் இருந்த ஒரு விட்னஸ் குளோசுங்க வாங்க போலாம் உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் மலர் தம்பி தம்பி என்னப்பா இங்க அறுபத்தி ஆறாம் நம்பர் வீடு எதுப்பா இதுதான்

இந்த தோசை சூடுறது அல்வா சாப்பிடறது எல்லாம் உங்களோட இருக்கு மாமா உங்க பொண்ணு எனக்கு என்னைக்குமாமா கட்டி கொடுக்க போறீங்க ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும் மாப்பிள்ள கட்டி குடுத்துற கண்ணயா கூட மாமா என்ன இவன் கையெல்லாம் உருமா கேட்டிருக்கான் காலையில கணத்துல தண்ணி இறைச்சான்னு கேட்டேன் இறைச்சேன்னு பொய் சொல்லிட்டான் மாப்பிள்ள அதான் சுட்டேன் என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான் நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுவோம் என்ன நீங்க எதுக்கு எடுத்தாலும் எதை பொறுத்துக்குவேன் ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்குவேன்ட சாமி ஆரே நானங்க முனியம்மா. என்ன பண்றீங்க வீடு பறக்குறீங்க வீரோ தெறக்குற மாதிரி சத்தம் வந்ததே அது ஒண்ணு இல்லைங்க வீணக்குல தூசி இருந்துச்சு தඩபத வச்சு பட்டு பட்டுபொடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்றாளே முனிம்மா முனிக்கனே அடங்க

வானா அப்ளே நான் கிச்சன் பக்கமே போல வட்ட அடி போதும்டா சாமி ரேகா ரேகா என்னங்க கதவ மூடிட்டு குளியமா நான் கதவை மூடுனது உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவ நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் என்னிகல் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோ போடுறதுக்கெல்லாம் தாலி கட்டுறேடா ஆமா இந்த விரல் எல்லாம் குறிச்சுட்டு ஒரு வேறக்கார இருந்தானே, அந்த இப்ப அவன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான் வர லேட் ஆகும் ஆமா அவனே கேட்கிறீங்க எனக்கு தேங்காய்த்தீங்க ஆசையா இருக்கு அதை உடச்சு கொடுக்கணும் அம்மி கல் இருக்கு அதுல உடைச்சு சாப்பிடுங்க அம்மி கல்லு வேண்டாம் அதை விட ஒரு தாங்கான கல்லு இருக்கு அதுலயே நான் உடச்சுக்கிறேன்